ஆன்மீக நண்பர்களுக்கு பதஞ்சலி ரா கார்த்திகேயனின் பணிவான வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வெற்றியை கொடுக்கும் ரத சப்தமியை பற்றி பார்க்கலாம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். ரத சப்தமி சூரிய பகவானுக்கு உரிய நாளாகும். இதனை மகா சப்தமி என்றும் அழைப்பர். இந்த நாள் சூரிய பகவானின் பிறந்த தேதி என்றும் அழைக்கப்படுகிறது. ரத சப்தமி சூரிய ஜெயந்தி என்றும் அழைக்கப்படுகிறது. வெற்றியை கொடுக்கும் ரத சப்தமி 16-2-24 வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. இந்த ரத சப்தமி அன்று இந்த மூன்று செயல்களை இப்படி செய்தால் வெற்றி நிச்சயம். ரத சப்தமி அன்று காலை குளிக்கும்போது சூரியனுக்கு பிடித்த எருக்கன் இலையை 7 அல்லது 9 எண்ணிக்கையில் எடுத்து அதனை அடுக்கி அதன் மீது அட்சதை எள் வைக்க வேண்டும். ஆண்கள் எருக்கம் இலையுடன் விபூதியும் பெண்கள் எருக்கன் இலையுடன் மஞ்சள் பொடியையும் வைக்க வேண்டும். இந்த எருக்கம் இலை தலைமீது வைத்து குளிக்க வேண்டும். இப்படி செய்வதால் மின்சாரம் எப்படி உலோக கம்பி வழியே பாய்கிறதோ அப்படி சூரியனின் 7 வகை கதிர்கள் அன்று எருக்க நிலை வழியாக இழுக்கப்பட்டு நம் உடலில் பாயும். இந்த கதிர்கள் மூலம் சூரியனின் சக்தி நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஆரோக்கியகாரனான சூரியன் இந்த சக்தி மூலம் நமது உடல் உபாதைகளையும் நோய்களும் நீக்கி நீண்ட ஆயுளை கொடுப்பார். மேலும் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் வேண்டுவோர் ரத சப்தமி அன்று சிவப்பு நிற பசுவிற்கு வெல்லம் ஊட்டலாம். கோமாதாவில் மும்மூர்த்திகளும் இருப்பதாக நம்பிக்கை. அதனால் ரத சப்தமி அன்று சிவப்பு நிற பசுவிற்கு வெல்லம் கொடுப்பதால் முப்பெரும் தெய்வங்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். இப்படி செய்வதால் வருமானமும் அதிகரிக்கும், சமூகத்தில் புகழும் கௌரவமும் அடைவீர்கள். சாஸ்திரப்படி ரத சப்தமி அன்று உப்பு போட்ட உணவுகளை தவிர்க்க வேண்டும். அதனால் உங்களால் இயன்றவரை ஏழைகளுக்கு உப்பு தானம் செய்யலாம். இந்த நாளில் விரதம் இருப்பவர்கள் உப்பு காரம் சாப்பிடாமல் பழங்களை மட்டுமே சாப்பிட வேண்டும். இவ்வாறு செய்வதால் உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து தடைகளும் நீங்கும். ரத சப்தமி அன்று சூரிய பகவானை வழிபட்டு செம்பு பாத்திரத்தில் நீர் நிரப்பிய சிவப்பு நிற பூ வைத்து சூரியனுக்கு அர்க்கியம் செய்ய வேண்டும். இப்படி செய்வதால் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், கஷ்டங்களிலிருந்து விடுபடலாம், எதிரிகளை வெற்றி அடையலாம். வேறு ஒரு தகவலுடன் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.